ஹலோ ஜனங்களை, bisibelebath எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டு டம்ளர் நொய் அரிசி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்து மூணு டைம் வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிட்டு கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், தனியா ஒரு டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் அஞ்சு, ஃபைனலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணி நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. கழுவி வச்ச அரிசி பருப்பு குக்கரில் சேர்த்துட்டு ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கல்லுப்பு மூணு டீஸ்பூன் சேர்த்திட்டு குக்கர் மூடி போட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு குக்கரில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. வெந்தயம் ஹாஃப் டீஸ்பூன், பூண்டு பத்து பல், சின்ன வெங்காயம் முப்பது இடித்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒன்று, தக்காளி ரெண்டு, பீன்ஸு, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தூளுப்பு ஒரு டீஸ்பூன், அரைச்சி வச்ச பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு மூணு டம்ளர் தண்ணி விட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துங்க. ரெடி ஆகிடுவாங்க. சாதத்தை நல்லா மேஷ் பண்ணிட்டு சாம்பாரோட கலந்துருங்க. புளி தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிவிடுங்க. ஒரு கடாயில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி கடுகு உளுந்து போட்டு தாளித்து ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய், மல்லி இலை, முந்திரி, அதுக்கப்புறமா பெருங்காய பொடி கொஞ்சமாக தூவி நல்லா வறுத்ததும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு.